ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை ஊற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சுபகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம வருஷம் மாத பிள்ளைங்க தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம் ஒவ்வொரு மாதமும் இவ்வளோ சிறப்பாக இருக்குது ராசிகளுக்கும் பார்த்துட்டு வரோம் அந்த வகையில் நம்ம இன்றைக்கி வைகாசி மாதம் பார்க்க போகிறோம் ஏன்னா அந்த வைகாசி மாதம் பார்த்திங்கன்னா எப்பவுமே ஒரு சுபமான மாதம் சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆரம்பிக்கக்கூடிய மாதம் அது ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு அருமையான ஒரு வாழ்க்கையில் ஏற்றக்கூடிய பலனை செய்ய போகுது அதை பற்றி நம்ம விரிவா நம்ம இந்த வீடியோ பார்க்கறோம் அதுமாதிரி இந்த மாதத்தில் முகூர்த்த தினங்கள் வருது ஏன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஆனால் அந்த மாதம் நிறையவேறு திருமணங்கள் சுப நிகழ்ச்சி நடத்துவீங்க அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எந்தெந்த நாட்களும் பார்ப்போம் இது பார்த்திங்கன்னா வையாசி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆங்கில தேதி மே மாதம் பத்தாம் தேதி சுப முகூர்த்தம் அதே போல் வையாசி இருபத்தெட்டு திங்கக்கிழமை ஆங்கில தேதி ஜூன் ஒம்போது வளபிரே சுபமுகூர்த்தம் அதே வையாசி முப்பது புதன்கிழமை ஜூன் பன்னெண்டாம் தேதி ஆங்கில தேதி வல்லபிர சுபமுகூர்த்தம் போல் ரெண்டு தேய்பிர முகூர்த்தங்கள் உண்டு பார்த்திங்கன்னா வைகாசி பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை மே இருபத்தி ஆறு அதே போல் வைகாசி இருபது ஞாயிற்றுக்கிழமை ஜூன் ரெண்டாம் தேதி ஆங்கிலத்துக்கு இது தேய்ர சுபமுகூர்த்தம் பொதுவாகவே வலபிர நிகழ்ச்சி பண்ணுறது உத்தமம் இப்போ நமக்கு காலையில் ஒற்று இல்லை நாட்கள் வந்து இது இந்த மாதிரி மூர்த்தத்தை தான் வைக்கிற மாதிரி வருது அப்படின்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்த தினங்கள் வலைபரியில் செய்வது நல்லது சரிங்களா அதை வந்து இந்த மாதிரி மூர்த்த தினங்களை பயன்படுத்தி இல்லாத்துல சுப நிகழ்ச்சிகள் திருமணம் இது நீங்கள் வந்து நடத்துங்க சூப்பராக இருக்கும் சரிங்களா அதுபோல் இந்த மையாசி மாதம் அந்த பலன்கள் பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி கடகராசி ஏன்னா கடராசிக்காரும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க மாதம் மாதம் வீடியோ பார்க்குறவங்க பார்த்திங்கன்னா கடகராசி தான் இருப்பாங்க வேறு ஏதாச்சும் சொல்ல மாட்டாங்களா நம்ம என்னோட அஷ்டமச்சி போயிட்டுருக்கு சரிங்களா அதனால் நம்ம கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்க்க போகிறோம் பொதுவாக கடகராசி பார்த்திங்கன்னா எப்படி ஒரு நண்டு தன் வலையில் போய்ட்டு இந்த குஞ்சுகளை வந்து எப்படி பாதாது அதுபோல் நம்மளுடைய குடும்பத்துக்காக உழைக்கக்கூடியவர்கள் குடும்ப சூழ்நிலம் அதிகமாக இருக்கும் தன்னை இயல்புக்காக மாற்றிக்கக்கூடியவங்க எப்படி தண்ணி இப்போ நம்ம வாட்டுக்கெல்லாம்ச்சா வாட்டுக்கான சேப்புக்கு போயிடும் ஒரு கடலில் இருந்தால் கடல் சேப்புக்கு போயிடும் ஒரு நம்ம எதில் ஊற்றி வைக்கிறோமோ அதுக்கேற்றாலும் மாறி அது போல் இவங்களுடைய எண்ணங்கள் எங்கே இருக்காங்களோ அதுக்கேற்றாலும் மாற்றிக்குவாங்க அதுதான் கடகராசி அடைக்கல முகந்தவுளை என்ன பண்ணுவாங்க காப்பாற்றக்கூடியவர்கள் சரிங்களா எப்படியாச்சும் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்க நினைக்கக்கூடியவங்க மற்றெல்லாம் யோசிக்க மாட்டாங்க சரிங்களா அதை மட்டும் குறுக்கலாம் கூடியவங்க அத்தகைய இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா கூல்கள் நிலை எப்படின்னு பார்ப்போம் ராசி கேட்டில் சனி இருக்கிறார் கும்பத்தில் ராசி கும்பல செவ்வாய் ராகு இருக்கிறார் ராசி பத்தில் சுக்ரர் புகுதன் இருக்கார் ராசிக்கு பதினொன்றாம் பதினாறு ரிசவ ராசியில் குரு ப்ளஸ் சூரியன் இருக்காங்க இப்போ இந்தவங்களுக்கு அஷ்டமச்சனி காலத்தில் இருந்தாலும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா அஷ்டமச்சனாக ஒரு ரெண்டும் இல்லைங்க வேறு ஒன்றும் இல்லைங்க அவமானங்கள் அவ்வளோதான் சிம்பிளாக சொல்லும்பொழுது அவமானம் அதெல்லாம் அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து வேறு ஒன்றும் பாதிக்காது அதே போல் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் அஷ்டமச்சனியோ ஏழச்சனியோ அத்தாஷ்டமச்சனியோ கண்டக்சனியோ சரிங்களா எந்த சனியாக இருந்தாலும் சரி விதி ஜாதத்தில் சனி எங்கே இருக்காருன்னு பார்த்துக்கோங்க சரிங்களா நல்ல நிலம இருந்துட்டார் முப்பஜி ஸ்தானே மூன்று ஆறு பதினொன்று பத்தில் இருந்துட்டார் அப்படின்னா உங்களுக்கு எந்த பதிவோட யோகத்தை கொடுப்பார் அது பாதிக்கக்கூடிய இடத்துல மருவு ஸ்தானங்களில் வக்கரமாகவோ அஸ்தமனமாகவோ பாவக்கிரங்கள் சேர்க்கை பெற்றோ இருந்தால் மட்டும்தான் சில படிப்புகளை கொடுப்பார் வாழ்க்கையிலே முன்னேறுகள் சில படிப்பை கொடுத்து அதனால அஷ்டமச்சனியாக இருக்குது சாமி ஏழைச்சனியாக ஆரம்பிக்குது சாமி இதெல்லாம் பாதிக்குமா அதெல்லாம் பயப்பட வேண்டாம் விதி ஜாதத்தை பார்த்துக்காங்க சனி எப்படிலாம் பார்த்துக்கோங்க சரிங்களா அவர் அனுபவத்தை கொடுப்பார் மற்றபடி என்ன பண்ணுவார் வாழ்க்கையில் முன்னேற அனுபவத்தை கொடுப்பார் அதே போல் அந்த அஷ்டமஜினி காலத்தில் உங்களுக்கு இப்போ கொஞ்சம் விடிவு காலம் ஏன்னா குரு பயிற்சியாகி உங்களுக்கு ராசி பவுன் பண்ணிட்டார் அப்போது என்ன மூணு ஏழு பதினொன்று கண்டிப்பாக செயல்படும் அப்போ கண்டிப்பாக திருமணம் சார்ந்த அஷ்டமஜினி காலமாக இருந்தாலும் திருமண வியாழ நோக்கம் சொல்லக்கூடிய குரு நோக்கம் இருப்பதனால் காரணத்தினால உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறுங்க கண்டிப்பாக நடைபெறுங்க செலவு சொல்லுவாங்க அஷ்டமனி காலம் பண்ணக்கூடாது ஏது பண்ணக்கூடாது உண்மை தான் இருந்தாலும் இப்போ வியாழ நோக்கம் வருது உங்களுக்கு வேலை நோக்கம்னு சொல்லக்கூடியது என்னென்னா ரெண்டாம் மாதத்தில் குரு வந்தாலும் சரி ஏழில் வந்தாலும் சரி பதினொன்று சரி இதெல்லாம் வந்து வேலை நோக்கம்னு சொல்லுவோம் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் தலை தாமதமாக இருந்தால் கண்டிப்பாக அடைய கால காலமாக இந்த காலம் இருக்கும் அதேபோல் சூரியனு கூட இருக்கிறார் அப்போ தந்தவழி சொத்துக்கள் அரசாங்க ஆதரவு அரசு சார்ந்த விஷயத்தில் உள்ள பிரச்சனைகள் இதெல்லாம் தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க அதே போல் உங்களுக்கு பதினொன்றில் ரொம்ப வந்து செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்காங்க இப்போ வரவேண்டிய பாக்கியங்கள் அனைத்து வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போது பத்திர சுக்கரம் புதன் வண்டி வானம் வாங்க வண்டி வானத்தை தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு வண்டி வான சேர்க்கை ஏற்படும் அதாவது புதன் இருக்கார் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பதிவு அதாவது பத்திரிக்கை அடிக்கக்கூடிய சூழ்நிலை எதோ விஷயத்தில் ஒரு பதிவு பண்ணுவீங்க இடம் சார்ந்த விஷயத்தில் அதே போல் ஒரு பத்திர பதிவு அதாவது பத்திரிக்கை அதாவது திரும்பம் சார்ந்த விஷயங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சி கடைபுறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு எடுத்துலாம் கொடுக்குங்க அதே போல் இணைத்த காரியங்கள் நடைபெற அதீத வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு சரியா அஷ்டமதி சாமி எதுவும் பண்ணலாமா கண்டிப்பாக பண்ணுவீங்க சரியா குரு வந்துட்டாவே எல்லாமே சால்வ் ஆயிருங்க அப்போ எந்த மனிதனுக்குமே குரு ஒரு இருந்துச்சுன்னா அது அந்த எல்லாமே திருவருளில் பூல கிடச்சிரும் அப்போ வழிகாட்டி ஒருத்தர் இருந்துட்டாவே என்ன வழி கரெக்டாக ஒரு ஒரு டிசிஷன் எடுக்கையில் வழிகாட்டுறவங்க நல்லா பாதையை காட்டால் நல்லா நல்லா இருக்க போகிறோம் அந்த பாதையில் போகாத கடை தாங்க முள்ளு இருக்கும் அந்த பதிலாக இருக்கும்னு தெரிஞ்சு போ தெரியாது நமக்கு தெரியாமல் அந்த மாதிரி போட்டால் கஷ்டப்படுவோம் அப்போது குரு இருந்தார்னா வழி காட்டிடுவார் அப்போது உங்களுக்கு குரு வந்துட்டார் இப்போ என்ன பண்ணுவார் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ணுவார் நல்ல வழியை காட்டப் போகிறார் நல்ல பேப்பரை கடைசி கடராசி இந்த வையாசி மாதம் அனைத்துமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய மாதமாக இருக்கும் அதேபோல் உங்கள் சுய ஜாதத்தை பார்த்துக்கோங்க ஜத்தில் ரா ராசி லக்கணம் லக்கணம் உயிர் ராசி இது உடல் தசா புத்தி ஒன்று நல்ல நேரம் இப்போ கண்டிப்பாக இந்த தசா புத்தியை பார்த்துக்கிட்டு செயல்படுறீங்கன்னா நமக்கு என்ன கிரகம் தசா நடத்துது எந்த கிரகம் புத்தி நடத்துது அப்போ அந்த கிரகம் சார்ந்த விஷயத்தில் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத அதுக்கு தான் பாக்ஸ் சொல்கிறேன் அதான் நல்ல நேரம் சரிங்களா அதை பார்த்து முடிந்தது எல்லாமே சரியாக இருக்கும் பொதுவாக வையாசி மாதம் உங்களுக்கு எல்லாமே நடக்க போகுதுங்க அதே போல் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நிறைய நடைபெறுங்க அதே போல் வண்டி சேர்க்கை வாங்குவீங்க கண்டிப்பாக வாங்குவீங்க அதெல்லாம் அதுதான் சரி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க அதே போல் வண்டி வாங்கின சேர்க்கை ஏற்படு இந்திய சொந்த சுக்கரே சுக்கரம் கூட புதன் இருக்கார் அப்படின் டபுள் புதனாக டபுள் ஒரு வண்டி இருந்தாலும் ஒரு வண்டி வாங்கணும் ஒரு எண்ணங்கள் வரும் அதனால் கண்டிப்பாக வாங்குவீங்க அதே போல் யாரெல்லாம் வெளிநாடு வெளியூர் வெளிமான போயிருக்கணும் அவங்க சூப்பரான காலம் அது மாதிரி நிறைய பேர் போயிருப்பீங்க அவங்களாம் அதுக்கு வந்து அதிர்ஷ்டம் அவங்களை காத்துக்கிட்டு இருக்கு நிறையா எதிர்பாராத தன ஒரு கண்டிப்பாக வெளிநாட்டில் உண்டுங்க அதே போல் இன்னமும் வெளிநாடு போகல எனக்கு பிரச்சனை இருந்தாங்கன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக கிளம்பிடுவீங்க அதனால் வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன் அஷ்டமதி காலத்தில் நிறையா பேர் வெளிநாடு வெளியூர் சூப்பராக இருக்கலாம் கண்டிப்பாக நீங்கள் விளையாடுவது ட்ரை பண்ணுங்கள் அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு சரிங்களா அதே போல் இல்லைன்னா தூரமாக புரிய தூரம் தள்ளி பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் தூரம் தள்ளி வேலைக்கு போகலாம் சரிங்களா அதே போல் தேவையில்லாத விஷயத்தில் நூக்கம் அழைக்கக்கூடாது தேவையில்லாமல் ஜாமீன் போடக்கூடாது இதெல்லாம் அதை பார்த்துட்டு சரிங்களா அதே போல் கடன் பட்ச இருக்கிறவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு வகையில் திரும்பி அரச்சா கண்டிப்பாக போகலாம் ஏன்னா சனி எல்லாம் இல்லைன்னா உங்களுக்கு யோகத்தை கொடுத்துருவார் எட்டாம் பாதை யோகத்தை கொடுத்துருவார் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு வகையில் யோகமான காலமாக இந்த மக அமையும் அதே போல் தொடர்ச்சியாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைசி நிறைய பேர் ஜாதகம் அனுப்பி நமக்கு ஆதரவு வரைங்க ஆதரவு கொடுத்த அனைத்து கடராசென்பு நன்றியை சொல்லி அதே போல தொடர்ச்சியாக அவங்க ஆதரவும் கொடுத்துட்டே வாங்க அதனால் இந்த கடராசிபுக்கு நினைத்தது காரியம் நடைபெறும் மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது